உலகத்துல மிகப்பெரிய சுரங்கத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் tamil info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Bingham canyon மைன் இந்த சுரங்கமானது இந்தியாவில் உள்ள சுட்டாவில் உள்ள உக்ரைன் மலை பகுதியில இருக்கு. இது 1.2 கிலோமீட்டர் செங்குத்தான ஆழத்தையும் 4 கிலோமீட்டர் அகலத்தையும் கொண்டிருக்கு. கிரியோட்டிக் குடும்பத்துல காணப்படும் இது உலகத்துல மனிதர்களால உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய குழியாகவும் கருதப்படுது. விண்வெளியில இருந்து பார்க்கும் பொழுது பூமியில மனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு கென்யான் மைன் சுரங்கத்தை வெறும் கண்களால பார்க்க முடியாது. இது பூமியின் மிகப்பெரிய சுரங்கமாகவும் பொருளாதார உற்பத்தியில மிகப்பெரிய மூலதனமாகவும் குறிப்பிடத்தக்கது. 100 ஆண்டுகளுக்கு மேல் செயல்பட்டு கொண்டு இருக்கும் இந்த சுழலானது சுற்றுவட்ட பகுதியினால மாசற்று வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு tamil info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.